Hey all, welcome to Hennaphin Mehndi class. இந்த கிளாஸில் வந்து நம்ம கட் ஒர்க் டிசைன்ஸ் வந்து எப்படி போடுறது அப்படின்றத கற்றுக்க போகிறோம். ஓகேவா? மெயினாக பார்த்துட்டிங்கன்னா கட் ஒர்க் டிசைன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அழகாக ஹேண்டில் இப்போ லைட் டிசைன்ஸ்லாம் போடுறீங்கன்னா ஒரு டார்க் டிசைன் போட்டிங்கன்னா அந்த லைட் டிசைனே எடுத்து கொடுக்கும். ஓகேவா? ஸோ இன் பிட்வீனில் ஹேண்டில் நம்ம இந்த மாதிரி கட் ஒர்க் டிசைன் போடுறப்போ உங்களுக்கு லுக் வைஸாகவும் அழகாக இருக்கும் அண்ட் உங்களால் சீக்கிரமாகவும் போட முடியும். ஓகேவா? ஏன்னா இதில் வந்து மைன்யூட்டான டிசைன்ஸ் கிடையாது, ஒரு ஷேப்ஸ் மாதிரியான டிசைன்ஸ் கொடுத்துட்டு நம்ம நெகட்டிவ் ஏரியாவில் ஃபில் பண்ண போகிறோம். அதுதான் கட் ஒர்க் டிசைன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் வந்து இங்கே ஒரு ஃப்ளார் மாதிரி போடுறேன். ஓகேவா? சென்டரில் ஒரு சர்க்கிள் போட்டுட்டு இந்த மாதிரி ஃப்ளார் போடுறேன். பெட்டல்ஸ் வரைஞ்சி ஒரு ஃப்ளார் ஷேப் வந்து நான் கொண்டு வர போகிறேன். அண்ட் லீவ்ஸும் வந்து வரைய போகிறேன். கட் ஒர்க் டிசைன் பொறுத்த வரைக்கும் இது இப்படி தான் போடணும்னு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. ஓகேவா? நம்மளாக வந்து போடுறது தான் கட் ஒர்க் டிசைன்ஸ். இப்போ கிரிட்டெல்லாம் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஆர்டரில் தான் கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் நம்ம கட் ஒர்க் டிசைன் அப்படி கிடையாது. உங்களுடைய ஓன் க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஓகே, அண்ட் then எனக்கு வேணுன்ற இடத்துலலாம் நான் வந்து ஃப்ளார் போட்டுக்கலாம். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கேப் வந்து கம்மியான பிளேசஸில் இருக்கணும், அதிகமாக நம்மளுடைய ஷேப்ஸ் தான் இருக்கணும். ஓகேவா? அண்ட் இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து சர்க்கிள் போட்டு ஃபில் பண்ண போகிறோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே கேப் இருக்கு இல்லையா, இங்கே நான் வந்து சர்க்கிள் போட்டு ஃபில் பண்ணிடுறேன். ஏன் அப்படின்னா நம்ம ரிமைனிங் ஏரியாவில் ஃபுல்லாக ஷேட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ அதனால் இந்த இதை வந்து இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணிடணும். ரிமைனிங் ஏரியா எல்லாத்துலேயும் கேப்பே இல்லாமல் அன் ஒன்றும் ஒன்றும் மர்ஜ் ஆகாமல் நம்ம ஃபில் பண்ணிடணும் சர்க்கிள் போட்டு. ஓகேவா? ஓகே, இப்போ ரிமைனிங் ஏரியாவில் ஃபுல்லாக நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஏரியாவில் ஃபுல்லாத்துலேயும் இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணிடணும். நான் ஏன் இப்போ வந்து உள்ளே இருக்கிற டிசைனை வந்து ரொம்ப பெருசாக போடணும்னு சொன்னேன் புரிஞ்சது இல்லைங்களா? ஏன்னா வெளியில் வந்து ஃபில் பண்ணுறது கம்மியாக இருக்கணும், உள்ளே இருக்கிறது அதிகமாக இருக்கு, பெருசாக அழகாக தெரியணும்னா நம்ம இந்த மாதிரி தான் கொடுத்தாகணும். ஓகேவா? இன்னுமே இந்த ஃப்ளார்ஸோடைய அவுட்லைன்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதோடைய சைஸ் பெருசாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிசைன்ஸில் வந்து நான் உங்களுக்கு எந்த மாதிரியான கட் ஒர்க் ஃப்ளார்ஸ்லாம் போடலாம், எந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்குன்ற ஐடியா கொடுக்குறேன். நீங்கள் அதை வச்சு பார்த்து ரிமைனிங் ஏரியாவில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் ஃபஸ்ட் இதில் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு இது டிசைன் பாருங்கள். ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ஃப்ளார் போடுவாங்க. அது எப்படின்னு பாருங்கள். ஒரு ஒரு ஸ்பைரல் போட்டுக்கிறேன். ஸ்பைரல் போட்டுட்டு இந்த மாதிரி கொடுக்குறேன். ஓகே, அகெயின் ஒரு ஸ்பைரல். ஓகேவா? அகெயின் ஒரு ஸ்பைரல். ஓகேவா? இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கு இல்லையா? அண்ட் then இங்கே ஒரு லீஃப் லீவ்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் சைடில் ஃபுல்லாக இது மாதிரி ஃபில் பண்ணிடணும். ஓகே, இது ஒரு ஐடியா. அண்ட் இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா கமா டிசைன் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து இப்படி போட்டு இப்படி கனெக்ட் பண்ணிடணும். ஓகே, தென் இதை சுற்றி இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இது இந்த ஆர்டரில் தான் போடணும்னு இல்லை. இப்போ இங்கே பாருங்களேன், நம்ம இப்படியும் போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு கேப் இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி சர்க்கிள் போட்டு ஃபில் பண்ணிடணும். ஓகே, அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். அண்ட் வேறு ஒன்று பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லீஃப் மட்டும் போடுறேன்.
இது போட்டுட்டு நீங்கள் லீஃப் டிசைன் வந்து நிறைய கற்றுக்கிட்டிங்கனாலே எங்கே வேணாலும் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதை நல்லா தரவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நிறைய இடத்துல அதை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஆக்சுவலி நம்ம நிறைய டிசைன்ஸ் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறத விட கம்மியான டிசைன்ஸை வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டோனாலே நல்லா பர்ஃபெக்டாக போட முடியும் மெஹந்தியை பொறுத்தளவுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் நிறையா டிசைன்ஸ் வந்து கற்றுக்கலாம். ஓகே, அண்ட் ரிமைனிங் ஏரியாவில் ஒரு ஃப்ளார் மாதிரி போட்டலாம். உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கொடுக்குறேன் கட் ஒர்க் போடுறதுக்கு. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம லோட்டஸ் போட்டும் கட் ஒர்க் கொடுக்கலாம். அது எப்படின்னு பாருங்கள், போடுறன்றதை பாருங்கள். இங்கேருந்து கொண்டு வந்து ஓகேவா? அண்ட் ஓகே, கொஞ்சம் கீழேருந்து வரணும். இதோடைய லீவ்ஸ் போட்டுக்கலாம். லோட்டஸில் நிறைய விதமான லோட்டஸ் இருக்குது. அது நம்ம அப்கமிங் கிளாஸஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்கான லோட்டஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேவா? இது பேசிக் சிம்பிள் லோட்டஸ் தான். ஓகே, இங்கே பட்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, ஓகேவா? ஒரு பட்ஸ் மாதிரி போட்டுட்டு அண்ட் ரிமைனிங் ஏரியாலையும் நீங்கள் இந்த மாதிரி பட்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அதாவது நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள்.
இந்த சைட் போட்டுட்டு இதுக்கும் இந்த மாதிரி லீவ்ஸ் போட்டுக்கிறேன். ஓகேவா? ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கமான் டிசைன் மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி லீவ்ஸ் மாதிரி போட்டிங்கனாலே அழகாக இருக்கும். ஓகேவா? அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்காக இருக்கும், இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டாலும் உங்களுக்கு ஃபில் பண்ணிவிட்டு முடிக்கிறப்போ அழகாக எடுத்து கொடுக்கும். ஓகே, அண்ட் நம்ம லீவ்ஸ்லேயே இன்னொரு விதமான லீவ்ஸ் போட்டு கூட பண்ணலாம். நிறைய லீவ்ஸ் இருக்குது, நம்மளுக்கு எது வேணுமோ அது பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி லீவ்ஸ் போட்டு இங்கே இடையில வந்து குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் போட்டுக்கலாம். ஓகேவா? லோட்டஸ்லேயே லாங் லோட்டஸ் கூட நம்ம போட்டுக்கலாம். அதாவது பாருங்கள், வந்து இருக்கும் குட்டியாக லாங்காக இருக்கிற மாதிரி லோட்டஸ் வந்து இது கூட நம்ம இந்த கமா டிசைன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுட்டு ரிமைனிங் ஏரியாவில் வந்து கோன் வச்சு ஃபில் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் இந்த டிசைன்ஸ். ஆக்சுவலி கட் ஒர்க் டிசைன்ஸில் பொறுத்தளவுக்கு நிறைய விதமான ஃப்ளவர்ஸ் நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஃப்ளவர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் எல்லா ஃப்ளவருக்கும் வந்து கட் ஒர்க் போட்டு ஃபில் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இன்றைக்கோட கிளாஸ். கட் ஒர்க் டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது அதை ஃபில் பண்ணுறது தான். ஓகேவா? எப்போவுமே நீங்கள் போகிறப்போ டார்க்காக போட்டுறாதீங்க, ஸ்டார்டிங்கில் லைட்டாக போடுங்க கட் ஒர்க் டிசைனுக்கு. ஏன்னா நீங்கள் ரிமைனிங் ஏரியா தான் ஃபில் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ இந்த ரிமைனிங் ஏரியா ஃபில் பண்ணுறப்போ நம்ம அவுட்லைனை வந்து டார்க்காக கொடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான் கட் ஒர்க் டிசைன்.